தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் இரண்டாவது திருமணம் செய்தார். சற்று முன் இரண்டாவது திருமணம் செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரபல தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே, தொலைக்காட்சி தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே நாம் அனைவருக்கும் தெரியும். இவருடைய பூர்வீகம் மகாராஷ்டிரா. இவர் பிறப்பதற்கு முன்பாக கர்நாடகாவுக்கு இவருடைய பெற்றோர்கள் குடிபெயர்ந்தனர். இவருக்கு ஒரு தம்பி உள்ளார். இவருடைய இளமை பருவத்தில் இவருடைய குடும்பம் சென்னைக்கு குடிபெயர்ந்தது. சென்னை எத்திராஜ் கல்லூரியில் இவர் கல்வி பயின்றார். இவர் சன் டிவி, விஜய் டிவி உள்ளிட்ட தொலைக்காட்சிகளில் தொலைக்காட்சி தொகுப்பாளினியாக பணியாற்றினார். விகடன் விருதை பெற்றுள்ளார். தென்னிந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் தொலைக்காட்சி தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே தான். இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவருடைய காதலர் பிரவீன் என்பவரை திருமணம் செய்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவர்களுடைய திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. இந்த சூழ்நிலையில் சற்று முன் இவர் இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். அந்த புகைப்படங்கள் வைரலாகியுள்ளன. வசி என்பவரை சற்று முன் பிரியங்கா தேஷ்பாண்டே இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். அந்த புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே இரண்டாவது திருமணம் செய்த புகை புகைப்படங்கள் ஊடகங்களில் வைரலாகி வரு வருகின்றன.